Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு மூலமாக பெண்களுக்கு 5 அதிரடியான திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இ-சேவை தொடங்கி மகளிர் சுய உதவிக்குழு வரைக்கும் புதிய புதிய அறிவிப்புகள்லாம் வெளியே இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 5 மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை மகளிர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ புதிதாக காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை மற்றும் கரூர் ஆகிய ஊர்களில் 72 கோடி ரூபாயில் 700 படுக்கைகளுடன் கூடிய புதிய தோழி விடுதிகள் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம சொன்ன இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 72 கோடியில் ஒரு 700 படுக்கைகள் கொண்ட வசதியோட ஒரு புதிய தோழிகள் விடுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தங்கிறதுக்காக, அதாவது மகளிர் தங்கக்கூடிய விடுதிகள் வந்து இப்போ அமைக்க போகிறாங்க இந்த இடங்கள்ல எல்லாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராமம் மற்றும் நகர பேருந்துகளில் மகளிர் சுய உதவி குழுவினர் தாங்கள் தயாரிக்கின்ற பொருட்களை 25 கிலோ வரை கட்டணம் இல்லாமல் எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மகளிர் சுய உதவி குழுவினர்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 25 கிலோ வரைக்கும் கட்டணம் இல்லாமல் பொருட்களை எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மகளிர் சுய உதவி குழுவினருக்கு ஒரு பேருதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்தவர்கள் பயன்பெறலாம். அதாவது முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் 5 லட்ச ரூபாய்க்கு உண்டான மருத்துவ காப்பீடு இருக்குது. ஸோ அந்த இலவச காப்பீடு திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பதிவு செய்து பயன்களை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பெறப்படுகின்ற பல்வேறு கடன் உரிமைகள் இதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டுறவு வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கடன் உதவிகள்லாம் வழங்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இதில் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோஆப்டெக்ஸ் பொருட்களுக்கு 5% விழுக்காடு கூடுதல் தள்ளுபடி அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டுறவுத்துறையின் மூலமாக நடத்தக்கூடிய கோஆப்டெக்ஸ் பொருட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கோஆப்டெக்ஸில் நீங்கள் மகளிர் வந்து பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே பொருட்கள் அப்படின்னா இந்த ஜவுளி சம்மந்தமானதாக இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் பொருட்கள் ஏதாவது வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மகளிராக இருந்தீங்கன்னா அங்கே தள்ளுபடியோட உங்களுக்கு கூடுதல் தள்ளுபடி 5 விழுக்காடு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இ-சேவை மையங்களில் 10 விழுக்காடு சேவை கட்டணம் குறைவு. ஸோ இ-சேவை மையங்களில் போயிட்டு நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு 10% வரை விழுக்காடு தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 60 ரூபா கொடுத்து இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அதில் 10% தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்த இந்த அறிவிப்புகள் எல்லாமே உடனடியாக செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ அனைத்து மகளிருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இன்றைக்கி முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.